Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு ஆர்ஆர்பியோடைய குரூப் டி பற்றி ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்குறோம். எப்போவுமே ஒரு எந்த ஒரு எக்ஸாமாக நம்ம ஸ்கூல் படிக்கும் போதும் சரி, காலேஜ் படிக்கும் போதும் சரி, இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கும் போதும் சரி, எந்த ஒரு எக்ஸாமினேஷன் படிக்கும் போதும் அந்த எக்ஸாமோடைய பேட்டர்ன், அதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் லாஸ்ட் இயரில், ஓகே, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா கடைசியாக நடக்கும்போது அந்த எக்ஸாமில் எவ்வளவு கட் ஆஃப் இருந்தது. ஏன்னா கட் ஆஃப் தான் நீங்கள் எந்த உங்களுடைய மார்க்கை வச்சு நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்களா இல்லையா அதை முடிவெடுக்கக்கூடியது இந்த கட் ஆஃப் மார்க் தான். அப்போ லாஸ்ட்டாக இந்த எக்ஸாமினேஷன் நான் போன வீடியோலேயே சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் நைன்டீனில் நோட்டிஃபிகேஷன் வந்து two thousand twenty two twenty three தான் ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி த்ரீ தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நடந்தது டுவெண்ட்டி டூவில், ஓகேங்களா. அப்போ அந்த டைமில் நீங்கள் உங்களுக்கான கட் ஆஃப் என்ன, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ கட் ஆஃப் அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த தடவை நூறு மார்க் எக்ஸாமினேஷன் பேட்டர்னில் எவ்வளவு மார்க்கு எப்படி அலாகேட் பண்ணி ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த எக்ஸாமினேஷனுக்கு என்ன பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க எல்லாருமே, பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோ வந்து நம்ம இந்த எக்ஸாமுடைய ப்ரீ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒரு அனலைஸ் பண்ணி வச்சிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன் கொடுத்துருக்கு, அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனல்லையும் பின்னாடி வீடியோ வந்து போட்டிருக்கோம், ஓகேங்களா. அதே மாதிரி நமக்கு இந்த குரூப் குரூப் டிக்காக அடுத்தடுத்து கொஸ்டின்ஸ், ஓகேங்களா, ஜென்ரல் சயின்ஸாக இருக்கட்டும், ஜென்ரல் அவேர்னஸாக இருக்கட்டும், ரீசனிங்காக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், ஒரு சீரியஸ் மாதிரி நம்ம ஆல்ரெடி ஆர்ஆர்பிக்கு ரயில்வே மேன், அமரன் சீரியஸ் எல்லாம் போட்டிருக்கோம் நம்மளுடைய சேனல். அதே மாதிரி குரூப் டிக்கும் அடுத்து ஒரு சீரியஸ் மாதிரி ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் டிஸ்கஷன் பண்ணி வெளியிடலாம் ஒரு பிளான் வச்சிருக்கோம். உங்களுடைய எதிர்பார்ப்பு வரும், உங்களுடைய கமெண்ட் வச்சு தான் நாங்கள் அதை முடிவு பண்ண போகிறோம், ஓகேங்களா. ரைட், இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது ப்ரீவியஸ் இயரோட கட் ஆஃப். ப்ரீவியஸ் இயர்னா போன வருஷம் எக்ஸாம் நடக்கல, கடைசி டூ தௌசண்ட் நைன்டீன் நோட்டிஃபிகேஷனோட எக்ஸாம் வச்சு நம்ம கட் ஆஃப் என்ன அதுதான் பார்க்க போறோம், ஓகே. அதுக்கு முன்னாடி பேசிக்காக இந்த வீடியோ நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னா நீங்க என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா எக்ஸாமுடைய பேட்டர்ன் தெரிஞ்சுக்கணும், ஓகே. இதுதான் எக்ஸாமுடைய பேட்டர்ன். சிபிடி நடக்கணும். சிபிடினா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. அதாவது நம்ம ஓஎம்ஆர் அந்த மாதிரி எக்ஸாமினேஷன் கிடையாது, சிஸ்டத்தில் வச்சு எக்ஸாம் நடக்க போகுது, ஓகேங்களா. மொத்தம் தொண்ணூறு மினிட்ஸ் கொடுப்பாங்க, அப்போனா ஒன்றரை மணி நேரம் கொடுக்குறாங்க, ஓகே. மொத்தம் எவ்வளோ கொடுக்குறாங்க? ஒன்றரை மணி நேரம் கொடுக்குறாங்க, ஓகேங்களா. மொத்தமா நூறு மதிப்பெண்கள், ஓ சார் நூறு வினாக்கள், ஒவ்வொரு வினாக்கும் ஒரு கொஸ்டின் ஒரு மார்க், ஓகேங்களா. நூறு கொஸ்டின்ஸ் இருக்க போது ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க், நூறு மார்க்குக்கு நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க, சரிங்களா. அடுத்து அந்த நூறு மார்க்கு எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இதுதான் நீங்க கொடுக்கணும், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங், ஓகேங்களா. அதாவது முப்பது மார்க் கொடுக்குறாங்க. ரீசனிங் அப்படி கேம் மாதிரி அப்படி அசால்ட்டா ஜாலியா படிச்சுட்டே போயிடலாம். முப்பதுக்கு நல்ல ட்ரை பண்ணா அசால்ட்டா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வரைக்கும் அடிக்கலாம். முப்பது நினைச்சா முப்பதுமே அடிக்கலாம். ஏதோ ஒன்று ரெண்டு தப்பா போனா கூட தாராளமா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வரைக்கும் நம்ம அடிச்சிடலாம், ஓகேங்களா. அடுத்து ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் மேத்தமெட்டிக்ஸும் ஜென்ரல் சயின்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மார்க் ரெண்டுமே ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ்னா பியூர் ஆர்ஆர்பிக்கு ஏற்ற மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும். ஆல்ரெடி போன வருஷம் நான் எஸ்எஸ்ஜிடி படிச்சிருக்கேன், நான் வந்து எஸ்எஸ்சி எம்டிஎஸ் படிச்சிருக்கேன், நான் ஆர்ஆர்பி ஆர்பிஎஃப் படிச்சிருக்கேன், என்டிபிசிலாம் படிச்சிருக்கேன் அப்படின்னா தாராளமாக அதே மேத்தமெட்டிக்ஸ் தான் இருக்கும். ஒன்று ரெண்டு சிலபஸ் வந்து கொஞ்சம் மாறும், அவ்வளோதான். ரொம்ப டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காது, அசால்ட்டாக அடிக்கலாம். ஓகே, இருபத்தஞ்சு. அடுத்து ஜென்ரல் சயின்ஸ், இது மட்டும் கொஞ்சம் டிஃபரன்ஸ். மீதி எக்ஸாமினேஷன்ல மொத்தமா ஜென்ரல் அவேர்னஸ் அப்படிங்கிற மாதிரி மொத்தமா கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க குரூப் டிக்கு ஒரு டென்த் லெவல் எக்ஸாமினேஷன், டென்த் தானே குவாலிஃபிகேஷன், அதனால சயின்ஸுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக இருபத்தஞ்சு மார்க் சயின்ஸ் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஆப்பிள் அப்படிங்கிற ஒரு ஃப்ரூட்ல வந்து என்ன அமிலம் உள்ளது, முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் நம்ம ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம், ஸ்கூல்லேயே எடுத்து பாருங்க, ஸ்கூல் புக்லேயே அசால்ட்டா இருக்கும். ஓகேங்களா? அப்போ இருபத்தஞ்சு கொஸ்டின் சயின்ஸுக்கு கொடுத்துருக்காங்க, மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின். லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸா என்ன கொடுத்துருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மற்றும் ஜென்ரல் அவேர்னஸ்க்கு இருபது மார்க் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, மொத்தமா ஆட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நூறு மதிப்பெண்கள் வரப்போகுது. ஓகேங்களா? இதுல கரண்ட் அஃபேர்ஸ் தான் அதிக டாமினேட் பண்ணும் ஜென்ரல் அவேர்னஸ் விட. ஏன்னா இங்க சயின்ஸ் வராது. ஓகே, இங்க தான் சயின்ஸ் உள்ள வந்துடும். அப்ப இங்க ஹிஸ்டரி, ஜியாகிரபி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த நாலு சப்ஜெக்ட் பிளஸ் ஸ்டாட்டிக் ஜிகே இருக்கும் போது plus current affairs. Current affairs தான் அதிகமான வெயிட்டேஜ் இருக்கும். ரீசெண்டா கடந்த இந்த ஒரு வருடங்கள்ல நடந்த எல்லா இன்சிடென்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் படிக்கணும். நம்ம போன வீடியோல எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்க பார்த்துருக்கோம், அது பார்க்காதவங்க ஐ பட்டன் இருக்கு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நூறு கொஸ்டின், இது எக்ஸாமினேஷன் பேட்டர்ன். ஓகேங்களா? சரி சார், இந்த நூறு கொஸ்டினுக்கு போன தடவை என்னென்ன கம்யூனிட்டிக்கு எவ்வளவு கட் ஆஃப் அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இந்த நூறு கொஸ்டின்ஸுக்கு இந்த மார்க் எடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம எங்க போயிடும் அப்படி பார்த்தீங்கன்னா பிசிக்கல் எலிஜிபிள் டெஸ்ட் இருக்குது. ஓகே, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்குது, ரொம்ப முக்கியமானது. அது என்ன டெஸ்ட் வைப்பாங்க சொல்லிட்டு நான் லாஸ்டா சொல்றேன். மேலுக்கு தனியா ஃபீமேல் தனியா இருக்குது, ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியா இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்க்க போறது நம்ம லாஸ்ட் எக்ஸாமினேஷனுடைய கட் ஆஃப் பார்க்கறோம். ஓகேங்களா? இதுதான் நாங்களா கட் ஆஃப் ரீட் பண்ணி சொல்லல, அபிஷியல் கட் ஆஃப். ஓகேங்களா? உண்மையாவே ஆர்ஆர்பியோடைய வெப்சைட்ல இருந்து எடுத்த இமேஜ் பா. ஓகே, நாங்க ரெடி பண்ணது வெப்சைட்ல இருந்து பாருங்க, லோகோ முதற்கொண்டு எல்லாமே பக்காவா இருக்குது. ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல தான் அப்ப இந்த எக்ஸாமினேஷன் நடந்திருக்கு. டூ டுவெண்ட்டி டூல ரிசல்ட் வரும்போது இதோட கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. கட் ஆஃப் பார்க்கும்போது நம்ம நார்மலான எக்ஸாமோட இதுல எப்படி எப்படி பண்ணிருப்பாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எதுவும் தெரிஞ்சிருக்கும், நார்மலைஸ்டு மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது நிறைய ஷிஃப்ட் நடக்கும், எல்லா ஷிஃப்ட்லையும் நடந்த எக்ஸாமினேஷனுடைய மார்க்கை வச்சு ஒரு ஆவரேஜ் பண்ணுவாங்க. நார்மலைஸ், அதுக்கு நிறைய ஃபார்முலா உண்டு, அதை யூஸ் பண்ணி நார்மலைஸ்டு மார்க் கொடுப்பாங்க. இது ஓப்பன் கேட்டகரி, இது எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி. நிறைய பேர் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கட் ஆஃபாக இருந்தது. ஓப்பன் கேட்டகரி நார்மலாக பசங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு இருபத்தி முப்பது வயசுக்குள்ள எழுதுவீங்க, அந்த பசங்களுக்கு தான் கம்யூனிட்டி வைஸ் கட் ஆஃப் மாறும். மேல இருக்கக்கூடியது கட் ஆஃப் கிடையாது. அது என்ன அப்படின்னா பர்சன்டைல் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷிஃப்ட்டில் அந்த கம்யூனிட்டி கேட்டகரியில் மேக்ஸிமம் மார்க் யார் எடுத்தாங்களோ அது மார்க். அது பார்க்க வேணாம், ஏன்னா அது நார்மலைஸா மாறும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லையும். அப்படி பார்க்கும்போது இதுதான் கட் ஆஃப், இந்த ரோ தான் கட் ஆஃப். அப்போ அன்ரிசர்வ்டு அப்படின்னா ஓசி கேட்டகரி பீப்புள் எல்லாமே அன்ரிசர்வ்டு. ஓகேங்களா? எந்த விதமான ரிசர்வேஷனும் நான் அனுபவிக்கல, எனக்கு இந்த ஓபி சர்டிஃபிகேட் இல்லை, ஓபிசியா இருப்பாங்க, பிசி எம்பிசியா இருப்பீங்க. ஆனால் உங்கள்கிட்ட அந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது இதை வச்சு தான் அப்ளை பண்ணுவாங்க. அன்ரிசர்வ்டு கேட்டகரிக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி அறுபது புள்ளி ஒன்பது. அப்போ அறுபத்தோரு மார்க் எடுத்தீங்கன்னா நீங்க போன தடவை பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு போயிருக்கலாம். ஓகேங்களா? ரைட், அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் கட்டாக சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கணும். ஆக்சுவலா எத்தனை பேர் சார் பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கூப்பிடுவாங்க? அது ஒரு முக்கியமான கேள்வி. எவ்வளோ வேகன்சியோ, ஃபார் எக்ஸாம்பிள் சதர்ன் ரயில்வேக்கு வேகன்சி இருக்கு, மொத்தமாக முப்பத்தி ரெண்டாயிரம் வேகன்சி இருக்குது. மேபி இது இன்க்ரீஸ் ஆகும் நாட்கள் போக போக, ப்ராசஸ் போக போக. அப்போ சதர்ன் ரயில்வேக்கு ஒரு குறிப்பிட்ட வேகன்சி கொடுப்பாங்க. வேகன்சி டீல்ஸ் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வேகன்சி எவ்வளோ இருக்கும், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நான் ஒரு அஞ்சாயிரம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்றேன் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சாயிரம் வேகன்சிக்கு டூ பாயிண்ட் ஃபைவ், ஓகேங்களா? அதாவது அஞ்சாயிரம் வேகன்சி இருக்குன்னா அதுல டூ பாயிண்ட் ஃபைவ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி சரி பத்தாயிரம், இதுல பாதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கரெக்ட் தான். ஓகேங்களா? சரி, ஆ எஸ் எஸ் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேரை எங்க கூப்பிடுவாங்க அப்படின்னா பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. ஓகே, இதுதான் முக்கியம். அப்ப டூ பாயிண்ட் ஃபைவ் ரேஷியோங்கிறது ரொம்ப முக்கியம். அஞ்சாயிரம் பேர் வேகன்சினா அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக தான் எங்க கூப்பிடுவாங்க, பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவாங்க. இதை நான் வச்சுக்கோங்க. அப்ப இவ்வளவு பேருக்கு தான் நான் சொல்லக்கூடிய கட் ஆஃப். அன்ரிசர்வ்டுக்கு அறுபது புள்ளி ஒன்று, அதான் அறுபத்தி ஒரு மார்க்கு. எஸ்சிக்கு வந்து நாற்பத்தொன்பது புள்ளி எட்டு அப்படின்னா ஐம்பது மார்க் இருக்குது இருந்தது போன தடவை. எஸ்டிக்கு நாற்பத்தி மூணு மார்க் இருந்தது. ஓபிசி அப்படின்னா தமிழ்நாட்டில் பிசி, எம்பிசி, பிசிஎம் எல்லாருமே பார்த்தா ஓபிசி தான் ஐம்பத்தஞ்சு புள்ளி ஆறு ஓகேங்களா மார்க். இடபிள்யூஎஸ் இடபிள்யூஎஸ்ல economically weaker section, O C category people எக்கனாமிக்கலா யார் வீக்கரா இருக்காங்களோ அவங்களுடைய மார்க் நாற்பது மார்க் எடுத்தா போதும். ஓகேங்களா? இது இடபிள்யூஎஸ்ல போன தடவை கம்மியாக தான் இருந்திருக்கும். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக வரும். ஓபிசியை விட அதிக சரி ஓஎஸ் ஓபிசியை விட அதிகமாக தான் வரும் வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? அப்போ இது பாருங்களேன், போன தடவை இந்த தடவை இருக்கக்கூடிய வேகன்சி விட அதிகம் தான். அது நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன். ஓகேங்களா? அது அதிகம் தான். ஆனா போன தடவையே அறுபது, நாற்பத்தொன்பது, நாற்பத்தி மூணு, ஓபிசினா ஐம்பத்தஞ்சு, நிறைய பேர் ஓபிசி இருப்பீங்க ஐம்பத்தஞ்சு, இதுதான் மார்க்கா இருந்தது. இப்போ போன தடவை விட அதிகமாகுமா கம்மியாகணும் அப்படின்னா கண்டிப்பா கம்மியாக தான், சரி கண்டிப்பா அதிகமாக தான் ஆகும். அது மாற்றுக்கிறது கிடையாது. எந்த எல்லா வருஷமும் கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகதான் சரி, காம்படிஷன் ஆகுது, நாலஞ்சு வருஷம் ஆகி போச்சு, வேகன்சியும் கம்மியா இருக்கு. அப்ப இதெல்லாம் வச்சு கொஞ்சம் அதிகம், அதுக்குன்னு ஐம்பத்தஞ்சு இருக்கு சார், அப்போ ஒரு எண்பத்தஞ்சு வந்துருமா, அந்த அளவுக்கு ரொம்ப அதிகம் போவார். ஓகேங்களா? ஒரு ஆவரேஜா சராசரியா ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் அந்த ரேஞ்சில் தான் கட் ஆஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். அது எதுவுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. எக்ஸாமினேஷனுடைய என்ன சொல்றது, இந்த கொஸ்டினுடைய குவாலிட்டியை வச்சு எத்தனை பேர் எக்ஸாம் எழுதுனாங்க, இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? சும்மா வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. அப்போ இந்த ஒரு கட் ஆஃப் நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அப்போ இதை விட நான் ஒரு பத்து பதினஞ்சு மார்க் எக்ஸ்ட்ரா எடுக்கணும்னா நான் எப்படி படிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்க படிக்கணும். ஓகேங்களா? நம்ம கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. கிளாஸ் குறித்த டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க வேலூர் அண்ட் திருச்சி பிரான்ச்சில் வந்து கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். வேலூர் பிரான்ச்சில் இருக்கக்கூடிய six three six nine five three six five zero three நம்பருக்கும், திருச்சி பிரான்ச்சில் six three six nine five nine nine eight five அப்படிங்கிற நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து நான் அடுத்து என்ன சொல்ல போறேன், இதுதான் கட் ஆஃப். அப்போ இதை விட கொஞ்சம் நீங்கள் அதிகமான மார்க்கை டார்கெட் பண்ணி தான் படிக்கணும். இடபிள்யூஎஸ் நீங்கள் ஓபிசியை விட அதிகமாக எடுக்கணும், அதை டார்கெட் பண்ணிக்கோங்க. ஏன்னா போன தடவை இடபிள்யூஎஸ் வந்து பெரிய அளவுக்கு அவேர்னஸ் தான், போன தடவை கம்மியாக தான் இருந்திருக்கும். இந்த தடவை எல்லா எக்ஸாமினேஷனும் இடபிள்யூஎஸ் அதிகமாக தான் வரும். ஒன்று. அடுத்து பிசிக்கல் எலிஜிபிள் டெஸ்ட் என்ன சார்? நாங்கள் ஜிடிக்கு ஒரு விதமாக பண்ணியிருக்கோம், தமிழ்நாடு போலீஸ் எஸ்ஐக்கு ஒரு விதமாக பண்ணியிருக்கோம். இதில் எப்படி சார் அப்படின்னா இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, should be mail. ஓகேங்களா? ஆண்களுக்கு இங்கே இருக்கக்கூடியதும் இது பெண்களுக்கு. ஓகேங்களா? ரைட். அப்படி பார்க்கும்போது should be able to lift and carry. ஓகேங்களா? அப்போ தூக்கிட்டு அதை எடுத்துக்கொண்டே போகணும். முப்பத்தஞ்சு கிலோ வெயிட்டை for a distance of hundred metre, நூறு மீட்டர் ஓடணும். அதை எத்தனை மினிட்ஸ்ல? டூ மினிட்ஸ்ல one chance without putting weight down. ஓகேங்களா? ஒரு முப்பத்தஞ்சு கிலோ எடை உள்ள ஒரு வெயிட்டை கொடுத்துருவாங்க. அதை என்ன செய்யணும், நீங்க அதை தூக்கிக்கிட்டு நூறு மீட்டர் ஓடணும். ஓகேங்களா? நூறு மீட்டர் எத்தனை எத்தனை மினிட்ஸ்ல கடக்கணும்? ரெண்டு மினிட்ஸ்ல கடக்கணும். எங்கேயும் அந்த மூட்டை கீழே விழக்கூடாது. ஒன்று. ஓகேங்களா? அடுத்து should be run and, அது மட்டும் கிடையாது, அண்ட் அண்ட் தான், ஆர் கொடுக்கல. ஓகேங்களா? ஆர்னா வேற, அண்ட்னா வேற. Should be able to run for a distance thousand meters for four minutes and fifteen seconds in one chance. Okay, இதுல வந்து அப்படின்னு நார்மலா என்ன செய்யணும், தௌசண்ட் மீட்டரை வந்து நாலு மினிட்ஸ்ல கடக்கணும். இதுவும் வெயிட் கேரி பண்ணிட்டு தான். ஓகேங்களா? அடுத்து அதே இது பெண்களாக இருந்தாங்கன்னா ஆண்களுக்கு முப்பத்தஞ்சு கிலோ, பெண்களுக்கு வெயிட் கம்மியா இருக்கும், இருபது கிலோ கேரி பண்ணா போதும் நூறு மீட்டர் டிஸ்டன்ஸை ரெண்டு மினிட்ஸ்லையும். அதே இது பெண்களுக்கு ஆயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸ் அண்ட் தான், ஆயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸை அஞ்சு மினிட்ஸ் நாற்பது செகண்ட்ல நீங்க கடக்கணும். ஒரே ஒரு சான்ஸ் தான், திருப்பி டபுள் சான்ஸ் கிடையாது. ஓகேங்களா? இதுதான் பிசிக்கல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேங்களா? அப்போ இந்த கட் ஆஃப் எதுக்காக நம்ம வீடியோ போடுறோம்னா ஒரு அவேர்னஸ். ஓகேங்களா? எப்படி படிக்கணும்? நீங்க நிறைய பேர் யோசிக்கிறது இதெல்லாம் குரூப் டி எக்ஸாமினேஷன், நிறைய பேர் எழுதுவாங்க, அப்போ நூறுக்கு எண்பது தொண்ணூறுக்கு மேலே எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் போன தடவை கட் ஆஃப் வரலை, ஒரு ஆவரேஜான கட் ஆஃப் தான் வந்திருக்கு. ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப கம்மியாகவும் இல்லை, ஆவரேஜான கட் ஆஃப் தான் வந்திருக்கு. மேலும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுடைய ஃபீட்பேக்கை பொறுத்து நம்ம சொன்ன மாதிரி சீரியஸாக கண்டினியூ பண்ணலாம். Thank you.